உன்னை குறிச்ச தாழ்வு மனப்பான்மை உனக்கு ஒரு நாளும் வரக்கூடாது. நீ அழகா இல்ல, அறிவா இல்ல, நீ எதுக்கு அப்படின்னு நினைக்கிற? நீ அழகுதான். அழகுன்றது என்ன? வெள்ளத்தோல் தான் அழகா? ஒயிட்டா இருந்த அழகு, பிளாக்கா இருந்த அழகு இல்ல. சுத்தமா இருக்கிறதுக்கு பேர் தான் அழகு. இந்த உலகத்துல பெரிய வெற்றி அடைஞ்சவங்க எல்லாருமே பெரிய பியூட்டியா? அப்படியா? தாழ்வு மனப்பான்மைன்றது உன் மனசுல ஒரு துளி கூட வரக்கூடாது. நீ எதுக்கு தாழ்வு மனப்பான்மையா இருக்கணும்? இந்த உலகத்திலே இருக்கிறதுலே பெரிய சொத்து இயேசு உனக்குள்ள இருக்கிறாரு. நீ எதுக்கு தாழ்மையா இருக்கிற? நீ தான் ஸ்பெஷல். அவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியாது. உலகத்தில் இருக்கிறவனை விட உனக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். ஏசப்பா உனக்குள்ள இருக்காரு, ஏசப்பா உனக்குள்ள இருக்காரு. நீ நிப்ப, நீ சாதிப்ப. நான் ரொம்ப கேவலமா இருந்தேன், அசிங்கமா இருப்பேன், ரொம்ப மோசமா இருப்பேன், அவ்வளவு ஃபீலா இருக்கும். ஆனா சார், ஆண்டவர்னு ஒருத்தர் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்தாரு. உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த கான்ஃபிடென்ட் ஆண்டவர் தருவார்.